MP developers launching MP petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். கால் 8524806806.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni சிவாச்சாரியார். இந்த 12 ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
Taste Daily. Taste the Daily.
கும்பராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். கும்பராசியிலே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றது. அதுக்கு உண்டான அந்த தனித்துவமான பலன்களையும் பார்ப்போம். அதாவது avitam natchathiram கும்பராசி, satayam natchathiram கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. இவங்களுடைய பலன்களையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முதல்ல கும்பராசி அப்படிங்கிறது வானமண்டலத்தில் பார்த்தோம் அப்படின்னா 300 டிகிரியிலிருந்து 330 டிகிரி, 300 to 330 degree இதில் இருக்கக்கூடிய அந்த கால அளவுகோலில் தெரியக்கூடிய நட்சத்திர கூட்டங்களினுடைய அமைப்பு இது எல்லாம் கும்பராசி அப்படின்னு பேர். இது எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வைக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை போல இருக்கின்றதுனால இதற்கு கும்பம் அப்படின்னு பேர். அதே தான் நான் வட மேற்கத்திய அஸ்ட்ராலஜிலையும் இதற்கு பேர். வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜின்னு என்ன சொல்லுவாங்கன்னா ஆக்வரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன சிறப்பு கும்பராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, கும்பம் அப்படிங்கிறது ஒரு நிலைநிறுத்துதல் அப்படின்னு பேர். கும்பம் அப்படின்னா நிலைநிறுத்துதல். தண்ணி எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனால் அதை ஒரு இடத்துல நிலைநிறுத்துறதுக்கு ஒரு பாத்திரம் தேவை. அந்த பாத்திரம் இருந்தால் அதை நாம் பயன்படுத்த முடியும். தண்ணி ஓடுற தண்ணி அப்படியே குடிக்க முடியுமா? நம்மளால் முடியாது. ஒன்று கையில் அள்ளி குடிக்கணும், இல்லைன்னா ஒரு டம்ளரில் அள்ளி குடிக்கணும். ஏதோ ஒரு பாத்திரத்தில் நம்ம அதை வச்சு தான் குடிக்க முடியும். அது மாதிரி அந்த பாத்திரம் எப்படி மிக மிக முக்கியமோ அதை நிலைநிறுத்துவதற்கு, அது மாதிரி ஒரு விஷயத்தை நிலைநிறுத்துவது கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு கைவந்த கலையாக இருக்கும். கும்பம் அப்படின்னாலே நிலைநிறுத்துதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். யோகாசனம் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். பூரகம், கும்பகம், ரேச்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூச்சு இழுக்கிறது, நிறுத்துறது, வெளியில விடுறது. அது மாதிரி இந்த கும்பகம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை, செயல்பாடை ஒரு ஒரு நிலைநிறுத்துதல்.
ஒரு அச்சலமாக அசைந்து கொண்டே ஒரு அலைவற்ற முறையிலே, அதாவது ஒரு செழுமை இல்லாதபடியிலே இருக்கக்கூடிய விஷயத்தையும் செழுமை ஆக்கக்கூடிய விஷயமாக மாற்றுவது கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய ராசி நாதனாக இருப்பவர் யார் அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் தான் அவங்களுக்கு முக்கியமான ஒரு தெய்வம். ஏன்னா ராசிநாதன் இல்லைங்களா? அதனால இந்த சனி பகவான் ஜென்மஸ்தானத்துடன் சம்பந்தம், 12ஆம் பாவத்துடன் சம்பந்தம். அதனால ஒரு விஷயம் அவங்க நினைச்சிட்டாங்க, ஒரு விஷயத்தை அவங்க எண்ணம் திண்ணெண்ணமாக பூண்டார்கள் அப்படின்னா அன்னம், ஆகாரம், துக்கம், துயரம், தூக்கம் அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது, பொருட்படுத்தவே மாட்டாங்க. அந்த செயலே உங்களுடைய லட்சியமாக அதை மாற்றிக்கொண்டு அதை முடித்து விட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க கும்பராசிக்காரங்க. அப்புறம் அவங்களுக்கு 2ஆம் ஆதிபதியாகவும் 11ஆம் ஆதிபதியாகவும் குரு பகவான் வருவார். இதுதான் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இயற்கையாகவே கிடைக்கும். மற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடிய பல விஷயங்கள் இவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு அதிர்ஷ்டமாகவே கிடைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. எதனாலங்க அப்படி கிடைக்குது அப்படின்னு சில பேர் நினைச்சோம் அப்படின்னா, 2ற்கும் 11ஆம் பாவத்திற்கும் அதிபதியாக இருப்பது குரு பகவான். பொதுவாக ஒருத்தவங்க சாதாரண ஒரு டிராஃபிக் ஜாமில் போய் நிற்பாங்க, ஒரு டோல்கேட்டில் போய் நிற்பாங்க, அவங்களுக்கு 2 மணி நேரம் 1 மணி நேரம் நின்றுருப்பாங்க. இவங்க எளிமையாக வருவாங்க, ஒரு சின்ன ரூட்டில் போவாங்க, அடுத்த பைபாஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. எதனால் அப்படின்னா இந்த 2, 11உடன் குரு சம்பந்தப்படுறதுனால இவங்களுக்கு இயற்கையான நல்ல அதிர்ஷ்டங்கள் இவர்களை தேடி வரும் கும்பராசிக்காரங்களுக்கு. அது இவங்களுக்கு வாழ்க்கைக்கு நன்மையை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். அவங்களுடைய குரு எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத வச்சு அதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணணும், அதெல்லாம் வேற விஷயம். அப்புறம் 3ஆம் பாவத்துடன் செவ்வாய் வருவார். அதே மாதிரி 10ஆம் பாவத்துடனும் செவ்வாய் சம்பந்தப்படுவார். 3, 10உடன் சம்பந்தம் செவ்வாய் வருவதனால சகோதர சகோதரிகளிடம் ஒரு சுமூக உறவு இவர்கள் எப்போதுமே வைத்துக் கொள்வார்கள். சகோதர சகோதரிகள்லாம் ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப ஒரு பாசத்துடன் இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வார்கள். பொருளாகவோ அல்லது உடலாலவோ சரீரத்தினாலேயோ வாக்கினால் பேச்சினாலேயோ வேறு ஏதாவது வகையிலேயோ நேரத்தின் மூலமாகவோ அவங்களுக்கு உதவி என்ன பண்ணணுமோ அதை செய்வாங்க கும்பராசிக்காரங்க. அவங்க திரும்பி இவங்களுக்கு செய்வாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கேள்வி. அதெல்லாம் அவங்க ஜாதகத்தை வச்சு தான் பார்க்கணும். ஆனால் இவங்க அவங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்வாங்க கும்பராசிக்காரங்க. அப்புறம் 4ஆம் ஆதிபதியாகவும் 9ஆம் ஆதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருவார் கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால இவங்களுக்கு இயற்கையாகவே உங்களுக்கு வந்து இந்த பொன், பொருள், ஆபரணம், நகை, நட்டு, வஸ்துக்கள், அது மாதிரி மின் உபகரண பொருட்கள், வீட்டு உபயோக பொருட்கள் இதெல்லாம் ரொம்ப நல்லா வாங்கணும். அல்லது இதை வந்து உயர் ரகமாக வாங்கணும், விலை உயர்ந்ததாக வாங்க வேண்டும், அப்டேட்டடாக வாங்க வேண்டும். இதுலேயே இது ரொம்ப வந்து பிராண்ட் நியூவாக இருக்குது, அதை வாங்கணும் அப்படிங்கிற ஆசை கும்பராசிக்காரங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா சுக்கிர பகவான் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக 9க்கும் அதிபதி, 4க்கும் அதிபதி. அதனால் புதுமையாகவே இருக்கணும், ஒரு கரண்டில் அப்டேட்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு கும்பராசிக்காரங்க ரொம்ப விரும்புவாங்க. இது மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு 5ஆம் அதிபதியாகவும் அஷ்டமஸ்தானாதிபதியாகவும் புத பகவான் வருவார். இந்த புத பகவான் வந்து அஷ்டமஸ்தானாதிபதியாக வர்றதுனால சில கஷ்டங்களையும், 5ஆம் அதிபதியாக வருவதனால சில லாபங்களும் உண்டு. என்ன அப்படின்னா இவங்களுடைய படிப்பு இரண்டு விதமாக இருக்கும். ஆரம்ப கல்வி ஒரு விதமாகவும், அதே மாதிரி உயர்கல்வி வேறு விதமாகவும் இருக்கும். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஒரு துறையில் படிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு 12வது வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னா அதுக்கு மேலே வேறு துறை அப்படியே மாறுவாங்க. அல்லது ஒரு 8வது வரைக்கும் இது நான் படிக்க போகிறேன், இதுதான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பாங்க. அதே 10வது தாண்டிட்டாங்கன்னா வேறு ஒரு துறையை அவங்க மாறிடுவாங்க. இது மாதிரியான மாற்றங்கள் ஏன் வருது அப்படின்னா புத பகவான் 5ற்கும் 8ஆம் பாவத்திற்கும் அதிபதியாக வருவதனாலே இப்படி ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு வருது. இது ஒரு நன்மையாக இருக்குமா, இது கெட்டதாக இருக்குமா அப்படின்னா நன்மையானதாகவே இருக்கும். அந்த படிக்கின்ற படிப்பினாலே இவர்களுக்கு நல்ல பிரயோஜனம் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு விதமான நட்சத்திரத்திற்கும் தனித்தனியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு முதல்ல வரக்கூடியது avitam natchathiram. அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் கும்பராசிக்காரங்கள் சாதாரண விஷயத்தை கூட ஒரு உயர்ந்த ரகமான விஷயமாக மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். தவிட்டை தொட்டால் பொன்பானையாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்க. அது மாதிரி தவிட்டு பானையை கூட பொன்பானையாக மாற்றக்கூடிய சூத்திரதாரியாக இருப்பாங்க. அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தன்னை வருத்தி கொண்டு மற்றவர்களுக்கு நன்மை செய்பவர்களாக இருப்பார்கள். நமக்கு ஒரு கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நம்மளோட புகட்டும், நம்மளை குடும்பத்தாரங்களுக்காவது மற்றவங்களுக்காவது நம்ம வாழ்க்கை துணைவருக்காவது நல்லது இருக்கட்டும் அப்படின்னு தன்னை வருத்தி கொண்டு மற்றவர்களுக்கு நன்மை செய்பவர்களாக இருப்பார்கள். பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில், அதாவது 1, 2, 3 ஆகிய பாதத்தில் வருபவர்கள் கும்பராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இவர்களினுடைய வருகையின் மூலமாகவே அந்த அந்த செயல்பாடு அபிவிருத்தியாகும்.
அதே மாதிரி இவங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயத்திலே நல்ல அறிவு இருக்கும், நல்ல கல்வி நல்லா இருக்கும். புதுமையாக சொல்லணும்னா இவங்களுடைய கல்வி எப்படிப்பட்ட கல்வி அப்படின்னா அனுபவம் சார்ந்த கல்வி அதிகமாக இருக்கும். நல்ல அனுபவசாலியாக இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து ஒரு 10 வயசு, 20 வயசு, 30 வயசு அப்படின்னா கூட இவங்களுடைய அனுபவம் இவர்களுடைய வயதை மீறியதாக 60 வருட அனுபவம் இவங்கள்ட்ட இருக்கும். சாதா 30 வயசு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா அவங்க பழகக்கூடிய நபர்கள் எல்லாம் இவர்களுடைய கொஞ்சம் மூத்தவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த அறிவுரை, அவர்களுடைய சில கோட்பாடுகளை இவர் புரிந்து கொள்வதனாலே அவங்களுடைய அனுபவத்தையும் இவர்கள் அனுபவமாக இவர்கள் மாற்றக்கூடிய தன்மை இவர்களிடம் இருப்பதனாலே நல்ல அனுபவசாலியாகவும் எப்பேற்பட்ட சிக்கலையும் கடக்கக்கூடிய திறமைசாலியாகவும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்க வழிபாடு செய்ய வேண்டியது ராசிநாதனை நிச்சயமா வழிபாடு பண்ணணும். சனி பகவான சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அவருக்குண்டான ஸ்லோக மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். அவருக்குண்டான ஸ்லோக மந்திரம் அப்படிங்கிறது ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் அப்படிங்கிறது. இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். அதே மாதிரி அவருக்கு உண்டான காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் காக்கத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்தః பிரச்சோதயாத் அப்படிங்கிறது அவருக்கு உண்டான காயத்ரி மந்திரம். அது மாதிரி அவருக்கு உண்டான அந்த பாசுரங்கள் மூலமாகவும் அவரை வழிபாடு செய்யலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இப்படியான அந்த பாசுரங்கள் எளிய முறையிலே இருக்கக்கூடிய பாசுரங்கள், இதையெல்லாம் பாராயணம் செய்து கூட நம்ம சனி பகவானை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சனி பகவான் நமக்கென்று தனித்துவமாக எந்த கெடுதலும் செய்ய போறதில்லை. நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் புண்ணியங்களை பொறுத்து நமக்கு உண்டான தர்ம கர்மாதிபதியாக சனி பகவான் பலன்களை வழங்குகிறார் அப்படிங்கிறத நம்ம கருத்திலே கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் கும்பராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரம் தர்பாரண்யேஸ்வர திவ்ய கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த திருநள்ளாறில் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யணும். சனி பகவானை வழிபாடு செய்து அவருக்கு உண்டான தீபத்தை ஏற்றி வந்தார்களே ஆனால் நல்ல பலன்களை பரிபூர்ணமாக பெறுவீர்கள் கும்பராசிக்காரர்கள். சிவாய நமகா.
Taste Daily. Taste the Daily.
MP developers launching MP Petals வரும் செப்டம்பர் 13, 14, 15இல் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call 8524806806.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.